எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த பதிவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோம்னா, Chennai யில் வடபழநி 100 அடி ரோட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மன் ஸ்ருதி சிக்னல்னால் தெரியாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா லக்ஷ்மன் ஸ்ருதி SIGNAL அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஃபெமிலியரான சிக்னலுங்க. வடபழனியில் இதுதான் மெயின் ஜங்ஷன், மெயின் ஏரியா. இந்த வடபழனியில் இருக்கக்கூடிய லக்ஷ்மன் ஸ்ருதி சிக்னலுக்கு ஆப்போசிட்டில், அதாவது K K நகர வழியில் போகும்போது எக்ஸாக்டாக K K நகர் தாங்க. K K நகரில் ஒரு அருமையான காலி இடம் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. காலி இடம் அப்படின்னா நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, பழைய பில்டிங்கோட, அதாவது டெமாலிஷ் பண்ணக்கூடிய பில்டிங்கோட ஒரு இடம் வந்து சேல்ஸ்க்கு வந்திருக்குதுங்க. அந்த இடம் இருக்கக்கூடிய ரோட்டோட அகலம் பார்த்தீங்கன்னா 40 ஃபீட் ரோடுங்க, 40 அடி ரோடுங்க. இந்த 40 அடி ரோட்டில் இடத்தோட ஃப்ரண்டேஜ், அதாவது லேண்டோட ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 40 அடி. அந்த இடத்தோட நீள அகலம், அதாவது லேண்டோட டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 40க்கு 60ங்க. அந்த இடத்தோட மொத்த ஏரியா, லேண்டோட square feet, total square feet பார்த்தீங்கன்னா 2400 சதுரடிங்க. அதாவதுங்க மக்களே, எல்லாருமே வீடுன்னு ஒன்று கட்டும்போது வாஸ்துப்படி கட்டணும் அப்படிங்கிறத தாண்டி இடத்தோட ஃபேஸிங் வந்து எனக்கு இந்த ஃபேஸிங் தான் வேணும், அந்த ஃபேஸிங் தான் வேணும்னு சொல்லி விருப்பப்படுவாங்க. குறிப்பாக சொல்லணும்னா, ஏன்னா என்னடா இவன் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறான், ஒரு பதிவு போடுறான், அப்போ இந்த ஃபேஸிங் தான் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்து பேசுகிறானோ அப்படின்னு வந்து தயவு செஞ்சு நினச்சிடாதீங்க. ஏன்னா இது வந்து ஒவ்வொரு பையர்ஸ் எதிர்பார்க்கக்கூடியது, வீடு கட்டணும் இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஃபேஸிங் தான் நான் சொல்கிறேன். ஈஸ்ட் இல்லைன்னா நார்த்து தான் வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய இடம் K K நகரில் 2400 சதுரடி இருக்கக்கூடிய இடத்தோட ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்க. Flats-ஆக இருக்கட்டும், Apartments-ஆக இருக்கட்டும், இண்டிவிஜுவல் வில்லா கட்டுவதற்கு ஏற்ற அருமையான காலி இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு கிரவுண்டு 2400 சதுரடி இடத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,25,00,000 ரூபா வந்து அந்த இடத்தோட உரிமையாளர் வந்து சொல்கிறாங்க. இது பக்காவான Cmda approved property தாங்க. பேங்க்ல லோன் கிடைக்கும். Bank Loan Eligible உள்ள Demolish Building இருக்கக்கூடிய இடம் வந்து விற்பனைக்கு.
இந்த பதிவை பார்த்துட்டு KK நகரில் ஒரு கிரவுண்டில் வந்து இடம் வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தயவு செஞ்சு டிலே பண்ணாமல் உடனடியாக வந்து எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். இடத்த பார்க்கணும்னு நினைக்கிறவங்க தயவுசெய்து லொக்கேஷன் போங்க. உங்களுக்கு ஒருவேளை வந்து எங்களுடைய ஸ்டாஃபை வந்து நீங்கள் அனுப்பி சொன்னீங்கன்னா இடத்த காட்டுறதுக்கு அனுப்பிச்சி விட்றோம். இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருக்குது அப்படின்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டை வந்து பேசிக்கலாம். நம்முடைய ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிற மாதிரி தாங்க, அக்ரிமெண்ட் ஹோல்டர்ட்டையோ பவர் ஹோல்டர்ட்டையோ கிடையாதுங்க. இந்த இடம் வந்து டைரெக்டாக ஓனரோட ப்ராப்பர்ட்டி தான், ஓனர்கிட்ட தான் இருக்குது. இடம் பிடிச்சிருக்குது அப்படின்னா ஓனர் மீட்டிங் தரோம், நீங்கள் பார்த்து பேசுங்க. உங்களுக்கு ரேட்டு ஓகேவா இருக்குதுன்னா டோக்கன் பண்ணி டோக்கன் அட்வான்ஸ் பண்ணி டாக்குமெண்ட் வாங்கிக்கோங்க. லீகல் பார்க்க அட்வொகேட்டை கொடுங்க. உங்கள் அட்வொகேட் வந்து இந்த சொத்தை வாங்கலாம், இந்த சொத்துல எந்த ஒரு வில்லங்கமும் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா உடனடியாக வந்து பத்திரம் பதிவு பண்ணிக்கோங்க. இந்த இடத்தோட ஓனரை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இடம் பிடிச்சிருக்குதுன்னா நாங்கள் மீட்டிங் தரோம். அவர் சொன்ன 6.25 கோடி ரூபா விலையிலிருந்து நிச்சயமாக நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்து பத்திரம் பதிவு பண்ணிக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து அவரும் வந்து ரேட்டை வந்து குறைச்சிக்குவாங்க. எங்கள்கிட்ட சொன்ன விஷயம் அதுதான். யார் வந்து இமிடியட்டாக வந்து பத்திரம் பதிவு பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக நான் ரேட்டை குறைச்சி என்னோட இடத்த நான் விற்க போகிறேன் அப்படின்னு எங்கள்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவர் சொன்ன விஷயத்த அதையும் நான் சேர்த்து வந்து பதிவு பண்ணுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நல்ல இடத்தோட அடுத்த பதிவில் சந்திப்போம்.